என் நொண்டி சப்பானிய காணப்படு 1000 பாட்டில் சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டில் சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடினா சாமி. செல்ல மகன் கூப்பிட்டது கேட்டுச்சடா, இன்னைக்கு பறக்குதடா கருங்குதிரை செட்டிநாட விட்டுடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
நாத்தல அரக்கங்க கத்தி காத்ததுனா
ஏழாறு மனுஷன் விளையாடு,
கொஞ்ச நேரம் விளையாடா.
தத்ரூபமா இருக்கா. ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் இப்ப மறைச்சு கட்டுறேன், இப்ப தெய்வத்தை மறைச்சு கட்டுறேன் தெரியுமா? சாமியே மறைச்சு கட்டுறேன் பக்கத்து ஊருக்கா. அதில் ஒன்னைய கட்ட போறேன் பேசாம இரு. அப்புறம் தான் வெளியே இருக்காம அப்படி திரும்பிக்கு. அப்ப எல்லாம் நம்ம முன்னோர்கள் இந்த சாமியை எப்படி எடுத்தாங்க? தத்துரூபமா கூப்பிட்டா வருதா? வரணும். தெய்வம் துடியா இருந்தா கூப்பிட்டா வரும். நாங்கெல்லாம் கோடாங்க. அள்ளி கொடுத்த சாம்பார் இதுவரைக்கும் அரும்பு குறையல, அசகாத்து வீசல. கருப்பனுக்கு நகை வளருமா? வளரும். செட்டிநாட்டு கருப்பு. அன்னைக்கு பார்த்தேன், எங்க அப்பா வந்திருக்காரு, இந்த உட்காந்துருக்காரு பாருங்க, இந்த கும்புறாரு பாருங்க. அவர் தான் செட்டிநாட்டு கருப்பர் கோயிலுடைய எல்லாமே சாமியாடி அருளாடி அவர் தான் சாம்பல் அள்ளி கொடுக்குறவர் எங்க அப்பா. அன்னைக்கு போய் பார்க்க செட்டிநாட்டு கருப்புல வந்து நகை வளர்ந்துருக்கு. அப்ப தெய்வம் இருக்கு. நான் கூப்பிட்டா அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, ஒத்த காலி சப்பானி ஒரு காலு நொண்டியா, நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடோடி வரும் அந்த மாரநாட்டு கருப்பு, ராமநாட்டு மட கருப்பு, இந்த முத்துமாரி அம்மெல்லாம் இங்க ஆடி வருதான். ஆடி வரும்போது சாமி ஆடுறவரை யாரும் பிடிக்காதீங்க, கேலி பண்ணாதீங்க. விளையாட்டுக்கு பேசுறது வேறு, ஏன் தெய்வம் தத்துரூபமா இருக்கிறதுனால நம்ம பேசுவோம். சாமியே ஆதி காலத்துல கோடாங்கி போறோம் சொல்றா கருப்பு வாடா என் கைகால சோத்த குர்றா அப்படித்தான் பேசுவோம். ஏன்னா அதனுடைய பிள்ளைகள் நம்மெல்லாம் பேசலாம். நான் சாமியை கூப்பிடும் போது நீ உன் குலசாமியை கும்பிட்டு அப்படியே தத்துரமாறு ஒன்னை எரியாம கண்ணு அழுகுவ, இல்லைன்னா சாமி ஆடுவ. எக்கோவை hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட, அங்கே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டாலாம் என் கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் யாரு மங்களத்துல உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு நான் ஆதி காலத்துல இருந்த சக்தி எனக்கு குறையலாம் போ, இந்த மக்களை நான் காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் எந்திரி எந்திரி அடந்த முடி அழகைய அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ராமநாட்டு ஏரியாவில நீ தரும முடின்னு பேர் வாங்கினப்போ பம்ப நிறைச்சவே உன் பாளையம் கும்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா. நார பறக்காத நார பறக்க முடியாத அம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லடா, 48 மடை பாசனா ஒரு ராமநாட்டு மடையில கலங்கு புடுங்கி போகுதப்போ இன்னைக்கு பறக்குதுடா செங்குதிரே. 48 மடைய விட்டு 48 மடைய விட்டு ஏயாறு மங்களத்துல நீ கெட்டிக்கார சாமி வர போறியா, உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா. உடிக்கே ஊரல் இல்லே அதிகாலம் பாட்டே வாழ்ந்த ஏயாறு மங்களத்துல டேய் உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, 16 வீட்டுல கும்பிட சாமி இல்லே, பிறப்ப நல்லா பிறங்கொடி ஆக்குறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமிய கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும், இருக்கும் வாரிசுகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா யாரு மங்களம் அம்மாண்டு போயிருமுன்னு 12 வருஷம் ராம நாட்டு சீமையில பாரா மலையில. அப்ப ஏயாறு மங்களத்துல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கல கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே கருப்பா. அப்ப ஊருல தலைமை எனக்கு சாமி இறங்கிட்டா குளிக்கி ஆடையில யாரு மங்களத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீழே புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிழவனும் கிழவியும் இந்த கருதறுத்த நெல்லை போட்டுட்டு ஆதி நாளையில ஏஆர் மங்களத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவி மயிலக்கால ரெண்டு ஊட்டியே. அப்ப கணத்த வர ஏத்தி காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி.
அம்பியாவதி பட்டணம் மதுரை 5 லட்சம் வீதியா. அங்க கோட்டு உருமாளுக்கு என் கருப்பனுக்கு கோரிப்பாளையம் ரோட்டு கட்டா
ஓடிவிட கருப்பா.
அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கு அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவனும் கிழவிய சிம்ம கல்லு ரோட்டுக்கும் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு என் முத்து மாரிக்கு தல்லாவுட ரோட்டுக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி வண்டியில பாரத்தை ஏத்தி ஒத்த கடை வழியின் வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாதே முனி வந்துருச்சு.
முனியையா
நான் மனசுல அண்ணாரமும் வணங்குன ஏஆர் மங்காயம் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். ஏஆர் மங்கலம் கருப்பே எந்த பேய்க்கு புடி கொடுக்க மாட்டானடா.
துள்ளி வாடா கருப்பா,
பள்ளி சரி நல்ல கம்மாயா என் முனியாண்டி வீரம் பத்தலே. ஏயாறு மங்களத்துல இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. இங்க கட்டித்தான் உக்காந்துட்டியா, நான் கூப்பிட்ட உரலுக்கு ஓடடி வரேன் பூத்தாங்கரைய விட்டு. என் செட்டி நாட்டு கருப்பு, செட்டி நாட்டு கருப்பு, இன்னும் நீ கெட்டிக்கார புள்ள வரலையடா.
துள்ளி வாடா.
உன் பாலையும் கூப்பிட்டது கேட்கலையா, இன்னைக்கு உடமரத்துல சத்தம் கேக்குதுடா. சரி நல்ல கம்மாயா அறிவு பாட்டேன் சுந்தரராஜன் சொன்ன வாக்கு பொய்யா போயிருச்சா.
கருப்பா
உத்தாங்கரைய விட்டு உனக்கு 600 நல்ல வருஷமா உனக்கு சீம கருவ உடமரம் தான் படுக்க அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனை எடுத்ததா சரித்திரம் இல்லடா. உன் தங்கச்சி காரிய கூட்டிக்கிட்டு நான் ஏயாறு மக்களை கட்டி காக்கிறேன் என்று சொல்லி ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு புள்ளனிட என் நொண்டி சப்பானிய காணாம 1000 பாட்டில் சாராயம்,
இங்கப்பா அப்படியாப்பா?
1000 பாட்டில் சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பார்த்தாலும் 3000 பாட்டில் சாராயம் உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. உன் மேலையும் மடைய விட்டு கிளம்புதுடா கருப்பா யுரணியடா. ரோட்டு வாடகை அடிக்கிறப்போ ஏயாறு மங்களத்துல கொஞ்ச நேரம் எந்திரி. 18ஆம் படி பெரிய கருப்பு உனக்கு உடம்படிலாம்
18ஆம் படி கருப்பா.
உனக்கு ஊதுவத்தி வாடம் அடிக்கிறப்பு, ஏன் செட்டி நாட்டு கருப்பு நீ வந்துட்டியாடா என் சாமி? செல்ல மகன் கூப்பிட்டது கேட்டுச்சடா, இன்னைக்கு பறக்குதடா கருங்குதிரை செட்டி நாடை விட்டுடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாந்தாடும் வீச்சருவா ஓ வீச்சருவா,
புடியருவா கருப்பு புடியருவா சாந்தாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
ஆளுயர புடியருவா சாமி புடியருவா. அசையாத கருப்பு, அசையாத வீச்சருவா செட்டி நாட்டு கருப்புட்டா அள்ளி கொடுத்த சாம்ப அரும்பு குறைகளை இந்த ஊர்ல நீ இருக்கிற உரிமையான கொஞ்ச நேரம் விளையாடலாம். வந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மேல 18 படி, உன் 18 படிகளை அந்த நாட்டுல அரக்கங்களை கட்டி காத்ததுன்னா ஏழாயிரம் மங்கலத்துல விளையாடு. கொஞ்ச நேரம் விளையாடா.
கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை
காலுக்கு தான் சலங்கை இட்டு கருப்பேன் சலங்கை இட்டு எடமணிய மேமாட்டு கருப்பே மேமாட்டு.
காலுக்குத்தான் சலங்கையிட்டு கருப்பு சலங்கையிட்டு ஏமதிய கிரிவாடா கருப்பே கிரிவாடா.
காலுக்கு தான் அவன் சலங்கை இட்டு எடமணிய என் மேமாட்டு கருப்பே மேமாட்டாத.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா அடி வாடா துள்ளி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா அடி வாடா.
மலத்தாத்து தண்ணியில கருப்பேன் தண்ணியில வர்றவன் பெத்தி ஒத்தையில அந்த மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்ட மலையாள சீமை இன்னைக்கு அழகர் கோயில்ல இடம் பண்ணா சந்தானமா கருப்பேன் சந்தானமா பறக்குதடா எங்கூதுற கருப்புடா. பாப்பு கொஞ்ச நேரம் விளையாடு.
கோயில் கொண்ட கருப்பே கோயில் கொண்ட
உத்தாங்கர உடமரமா காளி கருப்புடா. அந்த கள்ளிசரி மந்தையில நாடு பூரா என்னை பேர் வாங்க வச்ச, இன்னும் உனக்கு வீரம் பத்தலடா. ஊத்தாங்கர உடமரமா முடியும் உடமரமா உடமரம் தான் உனக்கு படுக்க ஏடா முடிய ஏடா. வராண்டா ஓட்டி வராண்டா எங்க கருப்பு உனக்கு ஆறாண்டா செட்டி நாட்டு கருப்பு. நாடு பூரா உன்னுடைய புகழ் பேருது. அந்த செட்டி நாட்டை விட்டு நீ வந்து இந்த ராமநாட்டு எல்லையில ஏஆர் மங்கலத்துல கொஞ்ச நேரம் நீ விளையாண்டுகிட்டு இருக்க. உன் சத்தியம் தவறாது, எரிஞ்ச சாப வீடு போகாது.
வாராண்டா எங்க கருப்பு ஓடி வாராண்டா தங்க கருப்பு.
செட்டி நாட்டு கருப்பையா கருப்பையா கொஞ்ச நேரம் விளையாடுறா செட்டி நாட்டு கருப்புடா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா
அடிச்ச அடி பத்தாதுடா உனக்கு எடுத்த ஈட்டியும் உன் சாட்டையை கையில் எடுத்து வேட்டையாட விளையாட நேரம்.
கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா,
ராமநாட்டு என்ன கீழே கருப்பை எல்லாம் கீழே 48 அடக்காவலாட்ட
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு
வாடாடா எங்க கருப்பு, ஓடி வாடாடா எங்க கருப்பு,
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரம் வந்தாண்டா தங்க கருப்பு
ஓடி வந்தாடா எங்க கருப்பு, அருள் தந்தாடா எங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுல கழக
மாமதுரை கல்லழகு.
சீறி பாக்கிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
அடுத்தபடியாக இங்கே ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி சிரிப்பு அழகி புதுகை ஜெயப்பிரியா அவர்கள் தாசன் காமிக்.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுதான் முத்தமு தந்தா. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுதான் முத்தமு தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையை நாடுக்க முடியல, ஆசையை நாடுக்க முடியல. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுதான் முத்தமு தந்தா.
அடுத்தபடியாக தள தெளிவாக இங்கே ஒலி ஒளி அற்புதமான ஒலி ஒளி ஸ்தாபனம். திணையத்தூர் மண்ணுக்கு எத்தனை கலைஞர்கள் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊருக்கும் அதனுடைய பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பது திருக்கணபதி ஆடியோ திணையத்தூர் உரிமை ஆர் மதியழகன் திருக்கணபதி.